உலகியல் ஜோதிட ஆய்வில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நவம்பர் டிசம்பர் மாதங்களில் நிலநடுக்கம் ஏற்படுமா என்ற ஜோதிட ஆய்வு கணிப்பை பற்றி பார்க்கலாம். நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு நிலநடுக்கம் ஏற்பட வாய்ப்புள்ளது. அடுத்தது டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி, நாலாம் தேதி, ஏழாம் தேதி இந்த மூன்று தேதிகளில் அஞ்சு ரிக்டருக்கு மேல் நிலநடுக்கம் ஏற்பட வாய்ப்புள்ளது. நாம் ஜோதிட ஆய்விற்காக நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியை கணிப்பில் எடுத்துள்ளோம். அதன்படி பார்க்கும்போது இந்த தேதிகளில் இந்தியாவில் நிலநடுக்கம் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதைவிட பெரிய பாதிப்பு பாகிஸ்தானில் நிலநடுக்கம் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி ஏற்படும் நிலநடுக்கம் இந்தியாவில் நாலு ரிக்டரும் பாகிஸ்தானில் அஞ்சு ரிக்டருக்கு மேலும் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆக டிசம்பர் மாதத்தில் இரண்டாம் தேதி, நாலாம் தேதி, ஏழாம் தேதி இந்த நாட்களில் ஏற்படும் நிலநடுக்கங்கள், அதன் பாதிப்பு ஏற்படும் நாடுகள் பற்றிய வீடியோ பதிவை அடுத்த பதிவில் வெளியிடுகின்றேன். இது உலகியல் ஜோதிட ஆய்வில் ஓர் ஆய்வு கணிப்பு, ஆராய்ச்சிக்காக மட்டுமே, யாரையும் பயமுறுத்துவதற்கோ அச்சுறுத்துவதற்கோ இல்லை. நன்றி, வணக்கம்.